ஒரு மாலை தாய் தாய் ஓட்டகமும் ஒட்டகமும் பேசிக் கொண்டிருந்தன ஒட்டகம் வாய் ஓயாமல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும் அன்றைக்கும் அப்படித்தான் அம்மா நமக்கு மட்டும் முதுகில் திமில் இருக்கே ஏன் என்றது தாய் சொன்னது நாமெல்லாம் இயல்பாக பாலைவனத்தில் வாழ்பவர்கள் நமக்கு தண்ணீர் பாலைவன சோலைகளில் மட்டும்தான் கிடைக்கும் தினம் தினம் கிடைக்காது அதனால் கிடைக்கும் தண்ணீரை முடிந்தளவு நம் உடம்பில் சேமித்துக் கொண்டால் தண்ணீர் கிடைக்காத பாலைவனத்தில் பயன்படுத்திக் தான் இயற்கை திமிலை கொடுத்திருக்கு என்றது தாய் குட்டி ஒட்டகம் நமக்கு கண் இமை கெட்டியாக இருக்கே மூக்கை மூடிக்கொள்ள முடி இருக்கே மத்த மிருகத்துக்கு அப்படி ஏன் இல்லை என்றது தாய் ஒட்டகம் சொன்னது பாலைவனத்தில் மணல் புயல் அடிக்கும் கண்ணுலையும் மூக்குலையும் மணல் போயிடுமே அதனால்தான் நமக்கெல்லாம் இப்படி மூடி இருக்கு என்றது குட்டி அம்மாவின் கால் குழம்பை பார்த்து இவ்வளவு பெரிய குழம்பு நமக்கு எதுக்கு என்று கேட்டது மணல்ல போது நம்ம கால் மணல்ல புதையாமல் நடக்கத்தான் என்று பொறுமையாக பதில் சொன்னது அம்மா ஒட்டகம் குட்டி யோசனையுடன் கேட்டது அம்மா பல்லும் நாக்கும் இவ்வளவு கெட்டியா இருக்கே அது ஏன் அம்மா ஒட்டகம் சொன்னது பாலைவனத்தில் செடி கொடியெல்லாம் முரட்டுத்தனமாக இருக்கும் அதையெல்லாம் கடித்தே சுவைத்து சாப்பிட வேண்டாமா அதற்குத்தான் என்றது இப்போது குட்டிப்பட்டென்று கேட்டது அம்மா இதையெல்லாம் வைத்துக்கொண்டு லண்டன் குளிரிலே இந்த மிருகக்காட்சி சாலையிலே நாம ரெண்டு பேரும் என்ன செஞ்சுகிட்டு இருக்கோம் என்று கேட்டதும் தாய் ஒட்டகம் பதில் பேச முடியாமல் அமைதியாக நின்றது